மகாபிஷனின் கதையும் தேவ ரகசியங்களும். இக்ஷ்வாகு குலத்தை சேர்ந்தவரும் சத்தியம், பராக்கிரமம் ஆகியவற்றில் பெயர் பெற்றவருமான மகாபிஷன் என்ற அரசர் பூ உலகை ஆண்டு வந்தார். அவர் ஆயிரம் அஸ்வமேத யாகங்களையும் நூறு வாஜபேய யாகங்களையும் செய்து தேவேந்திரனை மகிழ்வித்ததால் அதன் பலனாக ஸ்வர்கலோகத்தை அடைந்தார். ஒரு சமயம் தேவர்கள் அனைவரும் பிரம்மாவை வழிபட்டுக் கொண்டிருந்தனர். அங்கே ராஜரிஷிகளுடன் மகாபிஷனும் அமர்ந்திருந்தார். அப்போது நதிகளுக்கெல்லாம் சிறந்தவளான கங்கை பிரம்மாவை வணங்க வந்தாள். திடீரென வீசிய காற்றினால் அவளது நிலவு போன்ற ஒளி வீசும் ஆடை விலகியது. சபையிலிருந்த தேவர்கள் அனைவரும் மரியாதையுடன் உடனே தலை குனிந்து நின்றனர். ஆனால் ராஜரிஷியான மகாபிஷன் மட்டும் சற்றும் அச்சம் கொள்ளாமல் கங்கை நங்கையையே பார்த்துக் கொண்டிருந்தார். இதனால் கோபமுற்ற பகவான் பிரம்மா மகாபிஷனை சபித்து, நீ பூவுலகில் மனிதனாக பிறப்பாய், அதன் பின்னரே மீண்டும் உன் லோகங்களை அடைவாய் என்று கூறினார். இதை கேட்டு மனம் கலங்கிய மகாபிஷன் பூமியில் தான் பிறக்க வேண்டிய தந்தையாக அந்த சபையில் இருந்த மிகுந்த தேஜசுடைய பிரதீப மன்னரை தன் மனதில் தேர்ந்தெடுத்தார். கங்கை மற்றும் வசுக்களின் ஒப்பந்தம். தன் ஆடை விலகிய போது சிறிதும் தைரியம் இழக்காமல் தன்னை உற்று நோக்கிய மகாபிஷனை கங்கையும் தன் மனதில் நிலைத்தபடி பிரம்மாவிடமிருந்து திரும்பிச் சென்றாள். ஆடை விலகியதால் தன் தேஜஸ் குறைந்து அறிவு தளர்ந்த நிலையில் திரும்பிக் கொண்டிருந்த அவள் வழியில் தேவலோகத்தைச் சேர்ந்த வசுக்களை கண்டாள். அவர்களின் உருவம் குலைந்திருப்பதைக் கண்ட கங்கை, இது என்ன, உங்கள் உருவம் கெட்டுப் போயுள்ளதே, தேவலோகத்தவர்களுக்கெல்லாம் நலம்தானா என்று வினவினாள். அதற்கு வசுக்கள், மகாநதியே, நாங்கள் அனைவரும் மகாத்மாவான வசிஷ்டர் முனிவரால் சபிக்கப்பட்டுள்ளோம். ஒரு சிறு தவறுக்காக அவர் கோபம் கொண்டார். நாங்கள் அறியாமையால் மாலை சந்தியாவந்தனம் செய்து கொண்டிருந்த முனிவர்களின் தலைவரான வசிஷ்டரை அலட்சியம் செய்து கடந்து சென்றோம். அதனால் அவர் நீங்கள் மனித யோனியில் பிறப்பீர்கள் என்று சபித்து விட்டார். பிரம்மஞானியின் கூற்றை மாற்ற இயலாது. எனவே நீயே ஒரு மனித பெண்ணாக பிறந்து பூமியில் வசிக்கலாகிய எங்களை பிள்ளைகளாக பெற்றெடுக்க வேண்டும். அசுபமான நாங்கள் மனித பெண்களின் கர்ப்பப்பையில் நுழைய விரும்பவில்லை என்று வேண்டினர். கங்கை இதற்கு சம்மதித்து அவ்வாறே ஆகட்டும் என்று ஒப்புக்கொண்டாள். பின்னர் மனிதர்களில் உங்களுக்கு தந்தையாக இருப்பவர் யார், புருஷர்களுள் சிறந்தவர் யார் என்று கேட்டாள். வசுக்கள், பிரதீப மன்னரின் புதல்வராகிய தர்மவானான சந்தனு என்ற அரசன் மனிதலோகத்தில் இருக்கிறார், அவரே எங்களுக்கு தந்தையாக அமைவார் என்று கூறினார். அதற்கு கங்கை, பாவமற்றவர்களே, நீங்கள் விரும்பியதும் என் விருப்பமும் இதுவேதான். நான் சந்தனுவுக்கு பிரியமானதையும் உங்களுடைய விருப்பமானதையும் நிறைவேற்றுவேன் என்று உறுதியளித்தாள். அப்போது வசுக்கள், மூன்று லோகங்களிலும் சஞ்சரிப்பவளே, ஆனால் நீ பிறந்த குழந்தைகளை உடனே தண்ணீரில் போட்டுவிட வேண்டும். அதனால் எங்களுக்கு விரைவில் சாப விமோச்சனம் கிடைக்கும் என்று நிபந்தனை விதித்தனர். அதற்கு கங்கை, நான் அவ்வாறே செய்கிறேன், ஆனால் சந்தனு என்னுடன் கொண்ட சேர்க்கையால் ஒரு மகன் பிறக்க வேண்டும் என்று கேட்டாள். வசுக்கள் இதற்கு சம்மதித்து, நாங்கள் ஒவ்வொருவரும் எங்கள் வீரியத்தின் நான்கில் ஒரு பகுதியை தருகிறோம். அந்த வீரியத்தினால் உனக்கு அவர் விரும்பியபடி ஒரு புதல்வன் பிறப்பான். ஆனால் ஒரு நிபந்தனையாக அந்த புதல்வனுக்கு மீண்டும் மனிதர்களில் சந்ததி உண்டாகாது. அதனால் உன் புதல்வன் சந்ததி இல்லாதவனாகவும் இருப்பான். ஆனாலும் அவன் வீரமுள்ளவனாக இருப்பான் என்று தெரிவித்தனர்.
கங்கையுடன் இவ்விதம் ஒப்பந்தம் செய்து கொண்ட அந்த வசுக்கள் தங்கள் எண்ணம் ஈடேறியதால் மகிழ்ச்சியான மனதுடன் அங்கிருந்து புறப்பட்டுச் சென்றனர். பிரதீபனும் கங்கையும் சந்தனுவின் பிறப்பு. சகல உயிர்களிடத்தும் அன்பு கொண்ட பிரதீப மன்னன் கங்கை கரையில் அமர்ந்து பல ஆண்டுகள் தவம் செய்து கொண்டிருந்தான். அப்போது அழகிலும் நற்குணங்களிலும் நிறைந்த திருமகளை போன்ற கங்கை நீரிலிருந்து எழுந்து வந்தாள். மிகவும் வசீகரிக்கும் வடிவத்தைக் கொண்ட அவள் வேதங்களை படித்துக் கொண்டிருந்த அந்த ராஜரிஷியின் சால் மரத்தைப் போன்ற வலது தொடையில் அடைந்து அமர்ந்தாள். பூமிபாலகனான பிரதீபனோ மனோவலிமை கொண்ட அவளிடம், ஓ மங்களமானவளே, உனக்கு விருப்பமானதை நான் உனக்கு செய்யட்டுமா என்று கேட்டான். அதற்கு அந்த பெண், குருசேஷ்டரே, நான் உன்னை விரும்புகிறேன், என்னை விரும்புங்கள். ஆசையுள்ள பெண்களை துறப்பது நல்லவர்களால் நிந்திக்கப்படுகிறது என்று கூறினாள். பிரதீபனோ தர்மத்தில் உறுதியாக, சிறந்த நரமுடையவளே, நான் ஆசையினால் பிறன் மனைவியை அணுக மாட்டேன், என் குலத்துக்கு ஒவ்வாதவளையும் அணுக மாட்டேன், இதுவே என் தர்மமான விரதம் என்று கூறினார். ஆனால் அந்த பெண்ணோ, நான் அணுகுவதற்கு தகுதாதவள் அல்ல, என்னை நேசியுங்கள், நீங்கள் என்னை விரும்பினாலும் நீங்கள் இப்படி செய்தது எனது மரபை மீறியதாகும் என்று தொடர்ந்து பேசினாள். உடனே பிரதீபன், சிறந்த அங்கம் கொண்டவளே, நீ எனது வலது தொடையை தழுவிக்கொண்டாய். இது பிள்ளைகளுக்கும் மருமகள்களுக்கும் உரிய இருக்கை. காமினிக்கு உரிய இடமான இடதுபுறத்தை நீ தவிர்த்தாய். அதனால் நான் உன்னிடம் காமத்தை ஆசரிக்க மாட்டேன். ஓ கல்யாணி, நீ எனது மருமகளாக ஆவாயாக. மகன் பொருட்டு நான் உன்னை விரும்புகிறேன் என்றார். அதற்கு அவள், தர்மத்தை அறிந்தவரே, அப்படியே ஆகட்டும். நான் உமது மகனுடன் சேர்வேன். உமது பக்தியினாலேயே நான் பிரசித்தமான இந்த பாரத குலத்தை சேவிப்பேன். நான் என்ன செய்வேனோ அது அனைத்தையும் உமது மகன் ஒருபோதும் ஆராயாமல் இருக்க வேண்டும். இப்படி உமது மகனிடத்திலே வசித்துக் கொண்டே நான் அவனுக்கு விருப்பத்தை அதிகப்படுத்துவேன் என்று கூறிவிட்டு அப்படியே ஆகட்டும் என்று மறைந்தாள். அந்த மன்னனும் ஒரு மகன் பிறப்புக்காக காத்திருந்தான். சிறிது காலத்தில் க்ஷத்ரிய சிரேஷ்டனான பிரதீப மன்னன் தன் மனைவியுடன் சேர்ந்து மகனுக்காக தவம் செய்தார். அப்போது முதுமையடைந்த அவர்களுக்கு மகாபிஷனாகிய ஒரு மகன் பிறந்தான். அமைதியடைந்தவருக்கு சந்தானம் பிறந்ததால் அவன் சந்தனு என்று பெயர் பெற்றான். பிரதீபன் வாலிப வயதை அடைந்த சந்தனுவிடம், முன்னொரு காலத்தில் உன் நன்மைக்காக ஒரு பெண் என்னிடம் வந்தாள். அழகிய உருவமும் புத்திரன் மீதும் ஆசையும் கொண்ட அந்த திவ்ய பெண் ரகசியமாக உன்னிடம் வந்தால் நீ அவளை நோக்கி நீ யார், யாருடையவள் என்று கேட்கக்கூடாது. அவள் எதை செய்தாலும் நீ அதை தடுக்கக்கூடாது. அவளை பற்றி கேட்கவும் கூடாது. என் கட்டளையினால் உன்னை விரும்பும் அவளை நீ விரும்பு என்று உபதேசித்தான். இவ்வாறாக உபதேசித்த பிறகு பிரதீப மன்னன் தன் மகன் சந்தனுவுக்கு ராஜ்யத்தில் முடிசூட்டிவிட்டு வனத்திற்குச் சென்றான். சந்தனுவும் கங்கையும் சபதத்தின் விலகல். தீரனான சந்தனு மன்னன் பூமியில் வில்லாளியாக பிரசித்தி பெற்றான். அவன் வேட்டையாடும் பழக்கமுடையவனாய் கங்கை கரையை அடைந்து சஞ்சரித்தான். ஒரு சமயம் தன் வடிவால் பிரகாசித்துக் கொண்டிருக்கும் சாட்சாத் திருமகளைப் போன்ற ஒரு உத்தம பெண்ணை கண்டான். அவள் திவ்ய ஆபரணங்களால் அலங்கரிக்கப்பட்டிருந்தாள். அவளது அழகைக் கண்டு வியந்த மன்னன் கண்களால் பருகுபவன் போல திருப்தி அடையவில்லை.
அந்த மங்கையும் அவனை பார்த்ததும் அன்பு கொண்டவளாகி திருப்தி அடையவில்லை. பிறகு சந்தனு இனிமையான சொல்லால் அவளிடம், நீ தேவியா, தானவியா, கந்தர்வ பெண்ணா, அப்சரசா, நீ யாராக இருந்தாலும் நீ எனது மனைவியாக ஆக வேண்டும் என்று கேட்டான். மன்னனின் வார்த்தைகளை கேட்ட அவள் வசுக்களின் சபதத்தை நினைத்து அவனை அடைந்தாள். அவர், ஓ பூமி பாலகர்களே, நான் உமது ஆணைக்கு கட்டுப்பட்ட மனைவியாக இருப்பேன். ஆனால் நான் சுபமானதையோ அல்லது அசுபமானதையோ எது செய்தாலும் நீ அதை தடுக்கக்கூடாது, அப்பிரியமான சொல்லை சொல்லக்கூடாது. தடுக்கப்பட்டால் அல்லது வெறுப்பான வார்த்தை சொல்லப்பட்டால் நான் உம்மை துறப்பது நிச்சயம் என்று நிபந்தனை விதித்தாள். அப்படியே ஆகட்டும் என்று மன்னனால் சொல்லப்பட்ட அவள் ஒப்பற்ற மகிழ்ச்சியை அடைந்தாள். சந்தனுவும் அவளை அடைந்து கேட்கக்கூடாது என்று நினைத்து அவளிடம் ஒன்றும் பேசவில்லை. அவளது நன்னடத்தை, உருவத்தின் பெருமை மற்றும் குணங்களினால் அந்த உலகாள்பவன் மகிழ்ச்சி அடைந்தான்.
திவ்யரூபியான கங்கை ஒரு அழகான மனித உருவத்தை எடுத்து சந்தனுவுக்கு மனைவியாக வந்து சேர்ந்தாள். அவள் அன்பு, சாமர்த்தியம், முக பாவனைகள் ஆகியவற்றால் ராஜனை மகிழ்வித்தாள். அவன் இன்பத்தில் ஈடுபட்டதாலும் அவளது குணங்களால் கவரப்பட்டதாலும் பல ஆண்டுகள் சென்றதை அறியவில்லை. அந்த தேவலோக பெண்ணிடம் மகிழ்ச்சி கொண்டிருந்த அந்த அரசன் எட்டு புதல்வர்களை பெற்றான். ஓ பாரதரே, அவள் பிறந்த குழந்தைகளையெல்லாம் கங்கை நதியின் நீரோட்டத்தில் வீசி மூழ்கடித்தாள். சந்தனுக்கு அது பிரியமானதாக இருக்கவில்லை. ஆனாலும் துறந்து விடுவாளோ என்ற பயத்தால் அவன் அவளிடம் ஒன்றும் சொல்லவில்லை. கங்கை தன் மகன் தேவவிரதனை கொடுத்தல். பிறகு எட்டாவது மகன் பிறந்தபோது சிரிப்பவளைப் போலிருந்த அவளிடம் தனது மகனை காப்பாற்ற விரும்பிய துக்கத்தால் வருந்திய மன்னன், ஓ புத்திரனைக் கொல்பவளே, கொல்லாதே. நீ யார்? யாருடையவள்? குழந்தைகளை ஏன் ஹிம்சிக்கிறாய்? பெரும் பாவத்தை அடையாதே, நில் என்று கேட்டான். அதற்கு அவள், நான் புத்திரன் மீதுள்ள ஆசையால் உமது புத்திரனை கொல்லவில்லை. நம்மால் செய்யப்பட்ட அந்த நிபந்தனையின் காலம் இப்போது முடிந்துவிட்டது. நான் ஜன்ஹுவின் மகள் கங்கை. தேவர்களின் காரியத்தை முடிப்பதற்காக நான் உம்முடன் வசித்தேன். மகா ஒளியுடைய எட்டு வசுக்கள் வசிஷ்டரின் சாபத்தால் மனிதத்தன்மையை அடைந்தார்கள். அவர்களை பெற்றெடுக்க உம்மை தவிர வேறு எவரும் பூமியில் இல்லை. அவர்களுக்கு தாயாக இருக்கும் பொருட்டே நான் மனிதத்தன்மையை அடைந்தேன். இந்த எட்டு வசுக்களை பெற்றெடுத்ததால் நீர் அழிவில்லாத உலகங்களை வென்றீர். பிறந்த உடனேயே மோட்சம் செய்வேன் என்பது வசுக்களால் என்னிடம் சொல்லப்பட்ட நிபந்தனை. அந்த சாபத்திலிருந்து அவர்கள் விடுவிக்கப்பட்டார்கள். உமக்கு மங்களம் உண்டாகட்டும். நான் செல்கிறேன். மகாவிரதம் பூண்ட இந்த மகனை நீ காப்பாய். வசுக்களின் பொருட்டு நான் வசித்த இந்த முறை முடிந்தது. கங்கையால் கொடுக்கப்பட்ட இந்த மகனை எனது புதல்வனாக அறிந்து கொள் என்று கூறிவிட்டு அங்கேயே மறைந்தாள். வசிஷ்டரின் சாபம், தேவவிரதனின் ரகசியம். சந்தனு மன்னன் தன் மனைவி கங்கை தன் பிள்ளைகளை கங்கையில் வீசியது ஏன் என்றும் எட்டாவது மகனை மட்டும் ஏன் காப்பாற்றினாள் என்றும் அறிய விரும்பினான். அதனால் அவன் தன் மனைவியிடம், இந்த வசுக்களின் தீய செயல் என்ன? எந்த சாபத்தினால் அவர்கள் அனைவரும் மனித உடலை அடைந்தனர்? மேலும் கங்கையால் கொடுக்கப்பட்ட இந்த குமாரன் செய்த செயல் என்ன?
எதற்காக இவன் மட்டும் மனிதர்களிடையே வாழப்போகிறான்? சகல உலகங்களுக்கும் தலைவர்களான அந்த வசுக்கள் மனித பிறப்பெடுத்ததற்கான காரணத்தை கங்கையே எனக்கு சொல்லுங்கள் என்று கேட்டான். இவ்வாறு கேட்கப்பட்ட பிறகு தேவி கங்கை தன் கணவரும் புருஷர்களுள் சிறந்தவருமான சந்தனுவிடம், ஓ பரதசிரேஷ்டரே, முன்னொரு காலத்தில் வருணனுக்கு மகனாக பிறந்தவர் வசிஷ்டர் என்ற முனிவர். அவர் மேரு என்ற மலைகளின் அரசனின் அருகில் எல்லா காலத்து பூக்களாலும் சூழப்பட்ட மிருகங்கள் மற்றும் பறவை கூட்டங்கள் நிறைந்த ஒரு புண்ணியமான ஆசிரமத்தை கொண்டிருந்தார். புண்ணியம் செய்தவர்களில் சிறந்தவரான அந்த வருணனின் மகன் இனிமையான வேர்கள், பழங்கள் மற்றும் நீர் நிறைந்த அந்த வனத்தில் தவம் செய்தார். தக்ஷனின் மகளான சுரபி என்ற தேவி காசியப்பர் முனிவரிடமிருந்து ஒரு பசுவை பெற்றெடுத்தார். உலகிற்கு நன்மை செய்யும் பொருட்டு அனைத்து விருப்பங்களையும் பூர்த்தி செய்யும் அந்த சிறந்த காமதேனுவை புண்ணிய ஆத்மாவான வருணனின் மகனான வசிஷ்டர் பெற்றார். முனிவர்களால் சேவிக்கப்பட்ட அந்த தபவனத்தில் வசித்துக் கொண்டிருந்த அந்த பசு அச்சமில்லாமல் அந்த அழகான தர்மவான இடத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருந்தது. வசுக்களின் கவர்ச்சி. ஒரு சமயம் தேவர்களாலும் ரிஷிகளாலும் சேவிக்கப்பட்ட அந்த வனத்திற்கு பிருது முதலான வசுக்கள் அனைவரும் தங்கள் மனைவியருடன் வந்தனர். அவர்கள் வனத்தை சுற்றித் திரிந்து மலைகளிலும் காடுகளிலும் மகிழ்ச்சியுடன் விளையாடினர். அப்போது அவர்களில் தியு என்ற வசுவின் மனைவி வனத்தில் திரிந்து கொண்டிருந்த போது வசிஷ்ட முனிவரின் விருப்பங்களை நிறைவேற்றும் சிறந்த பசுவை கண்டாள். அதன் ஒழுக்கம், நற்குணங்களின் பலம் ஆகியவற்றால் ஆச்சரியப்பட்டு நிறைந்த மடிகொண்டதும் நன்றாக பால் கறக்கக்கூடியதும் அனைத்து குணங்களோடும் உன்னதமான ஒழுக்கத்தோடும் கூடிய அந்த சுபமான பசுவை தியு என்ற வசுவுக்கு அவனது மனைவி காட்டினாள். அப்போது தியு என்ற வசு அந்த பசுவை கண்டவுடன் அதன் ரூப குணங்களை சொல்லி தன் மனைவியிடம், ஓ தேவி, இந்த உன்னதமான வனம் யாருடையதோ அந்த வருணனின் மகனான ரிஷிக்கு உரிய சிறந்த பசு இது. இந்த பசுவின் இனிமையான பாலை எந்த மனிதன் குடிக்கிறானோ அவன் பத்தாயிரம் ஆண்டுகள் நிலையான இளமையுடன் வாழ்வான். ஓ மன்னர்களுள் சிறந்தவரே! இதை கேட்ட அந்த தேவி தன் கணவனிடம், ஓ மனித உலகில் எனக்கு ஜினவதி என்று அழைக்கப்படும் ஒரு தோழி இருக்கிறாள். அவள் ராஜரிஷி உசீனரரின் மகள். அவளுக்காக கன்றோடன் கூடிய இந்த பசுவை சீக்கிரமாக கொண்டு வாருங்கள். அதன் பாலை குடித்து அந்த என் தோழி மனிதர்களிடையே முதுமை நோயற்றவளாக இருக்கட்டும். இதை எனக்கு செய்ய தகுதியுடையவர் நீங்கள். இதைவிட எனக்கு வேறு எதுவும் பிரியமானது இல்லை என்று கூறினாள். அவளது விருப்பத்தை கேட்டவுடன் தியு என்ற வசு பிருது முதலிய தன் சகோதரர்களுடன் சேர்ந்து அந்த பசுவை கவர்ந்து சென்றான். ஓ மன்னா, மனைவியால் ஏவப்பட்ட தியு அந்த ரிஷியின் கடுமையான தவத்தை காண முடியவில்லை. வரப்போகும் விபரீதத்தை அவன் சிந்திக்கவில்லை. பிறகு பழங்களை பொறுக்கிக் கொண்டு வருணனின் மகனான வசிஷ்டர் ஆசிரமத்தை அடைந்தார். அந்த சிறந்த வனத்தில் கன்றோடன் கூடிய தன் பசுவை காணவில்லை. அவர் அந்த வனத்தில் தேடியும் பசுவை கண்டுபிடிக்க முடியவில்லை. திவ்யகான பார்வையுடைய அவர் அது வசுக்களால் களவாடப்பட்டதை அறிந்து உடனே கோபத்திற்கு ஆளானார். உடனே அந்த வசுக்களை சபித்தார். எனது பால் கறக்கும் அழகான வாலையுடைய பசுவை வசுக்கள் கவர்ந்து சென்றதால் அவர்கள் அனைவரும் மனிதர்களுள் பிறப்பார்கள், இதில் சந்தேகமில்லை.
ஓ பரத ரிஷபரே, கோபத்திற்கு ஆளான அந்த பகவான் முனிவர்களுள் சிறந்தவர் அந்த வசுக்களை இவ்வாறாக சபித்தார். பிறகு தாங்கள் சபிக்கப்பட்டதை அறிந்த அந்த வசுக்கள் மீண்டும் அவரது ஆசிரமத்தை அடைந்து அந்த ரிஷியை அணுகினர். அவர்கள் சகல தர்மங்களையும் அறிந்த ரிஷியுள் சிறந்தவரான வசிஷ்டரிடமிருந்து சாப விமோச்சனத்தை அடையவில்லை. தர்மாத்மாவான அவர், வசுக்களில் தரா முதலிய நீங்கள் ஏழு பேரும் ஓர் ஆண்டுக்குப் பிறகு சாப விமோச்சனத்தை அடைவீர்கள் என்று கூறினார். ஆனால் எவன் காரணத்தினால் நீங்கள் என்னால் சபிக்கப்பட்டீர்களோ அந்த தியு என்ற வசு தனது செயலால் மனித உலகில் நீண்ட காலம் வசிப்பான். நான் கோபத்தில் உங்களுக்கு சொன்னது பொய்யாகாது. மேலும் இந்த மகா மனமுடைய இவன் மனிதரிடையே பிள்ளை பெறமாட்டான். அவன் தர்மாத்மாவாக இருப்பான், எல்லா சாஸ்திரங்களிலும் வல்லவனாக இருப்பான், தந்தையின் விருப்பத்தையும் நன்மையையும் செய்வதில் ஈடுபட்டவனாய் ஸ்திரீ போகங்களை தவிர்ப்பான் என்று கூறி அந்த வசிஷ்ட ரிஷி எல்லா வசுக்களையும் விட்டுச் சென்றார். பிறகு அந்த வசுக்கள் அனைவரும் என்னிடம் வந்து, ஓ கங்கை, நீயே பிறந்த குழந்தைகளை நீரில் போட்டுவிடு என்று வரம் கேட்டனர். அந்த வரம் என்னால் கொடுக்கப்பட்டது. ஓ மன்னர்களில் சிறந்தவரே, மனித உலகிலிருந்து அவர்களுக்கு விடுதலை அளிப்பதற்கு பொருட்டு சபிக்கப்பட்ட அவர்களுக்கு நான் முறையாக அதை செய்தேன். ஓ மன்னா, அந்த ரிஷியின் சாபத்தால் தியு என்ற வசு மட்டுமே மனித உலகில் நீண்ட காலம் வசிப்பான் என்று கங்கை சொல்லி முடித்த பிறகு அந்த தேவி அங்கேயே மறைந்தாள். அந்த குமாரனை எடுத்துக்கொண்டு அவள் தன் விருப்பத்தை படி சென்றாள். அந்த குமாரன் தேவவிரதன் என்றும் காங்கேயன் என்றும் இரு பெயர்கள் பெற்றான். அவன் சந்தனுவின் மகன். குணங்களால் சந்தனுவை விட சிறந்தவனாக இருந்தான். துக்கத்தால் வருந்திய சந்தனுவும் அங்கிருந்து தன் நகரத்திற்குச் சென்றான்.